பிரதமர் மோடி நாட்டில் தீவிரவாதத்தை ஒழிப்பதில் தனது லட்சியத்தை அடைந்து விட்டார். முந்தைய காங்கிரஸ் ஆட்சியில் பல தீவிரவாத சம்பவங்கள் அரங்கேறி வந்தது. ஆனால் உள்துறை அமைச்சராக amitsha வின் அதிரடியோடு நாட்டில் அனைத்து விதமான பயங்கரவாதத்தையும் வேரோடு அழித்து வருகிறார் பிரதமர் மோடி. தனது நாடு மட்டும் தீவிரவாதத்தில் இருந்து விடுபட்டால் போதாது, உலகமே தீவிரவாதத்தில் இருந்து விடுவிக்க வேண்டும் என்பதற்காக கடந்த 11 ஆண்டுகளாக உலக அரங்கில் பிரதமர் மோடி தீவிரவாதத்திற்கு எதிராக ஆழமான தனது கருத்துக்களை பதிவு செய்து வருகிறார். 2023 டெல்லியில் நடந்த G20 மாநாட்டில் பிரதமர் மோடி பேசியதாவது: சுமார் 20 ஆண்டுகளுக்கு முன்பு நாடாளுமன்ற கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருந்த போது தீவிரவாதிகள் நம் நாடாளுமன்றத்தை குறிவைத்தனர். பல தசாப்தங்களாகவே எல்லை தாண்டிய தீவிரவாதத்தை இந்தியா எதிர்கொண்டு வருகிறது. ஆயிரக்கணக்கான அப்பாவிகளை தீவிரவாதிகள் கொன்றிருக்கிறார்கள். இப்போது தீவிரவாதம் எவ்வளவு பெரிய சவாலானது என்பதை உலகம் உணர்ந்திருக்கிறது. இது மனிதகுலத்துக்கே எதிரானது. இருப்பினும் தீவிரவாதத்தின் மீது உலக அளவில் ஒருமித்த முடிவு எட்டப்படாதது வருத்தமளிக்கிறது. இதனால்தான் மனிதகுலத்தின் எதிரிகள் இந்த அணுகுமுறையை பயன்படுத்திக் கொள்கிறார்கள். எனவே தீவிரவாதத்தை எதிர்த்து போராடுவதற்கு நாம் எவ்வாறு ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும் என்பதை உலகெங்கிலும் உள்ள நாடாளுமன்றங்கள் சிந்திக்க வேண்டும். இது அனைவரின் வளர்ச்சிக்கான நேரம். இன்று உலகம் எதிர்கொள்ளும் மோதல்கள் யாருக்கும் பயனளிக்காது. பிளவுபட்ட உலகத்தால் மனிதகுலத்தின் முன்னிருக்கும் சவால்களுக்கு தீர்வை வழங்க முடியாது. எனவே உலகளாவிய நம்பிக்கையின் வழியில் உள்ள தடைகளை அகற்றி மனிதநேயத்தை மையமாக கொண்ட அணுகுமுறையுடன் நாம் முன்னேற வேண்டும். ஒரே பூமி, ஒரே குடும்பம், ஒரே எதிர்காலம் என்ற உணர்வோடு இந்த உலகை பார்க்க வேண்டும். உலகளாவிய சவால்களை சமாளிக்க மக்களின் பங்கேற்பே சிறந்த வழி என்று பேசினார். இந்த நிலையில் இஸ்லாமிய வெறுப்பு எதிர்ப்பு தினம் ஐநா சபையில் அனுசரிக்கப்பட்டது. இதற்கான நிகழ்ச்சியில் ஐநாவுக்கான இந்திய தூதர் ஹரிஷ் கலந்து கொண்டு பேசும்போது, முஸ்லிம்கள் மீதான வெறுப்புணர்வை எதிர்த்து இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பு ஐநா சபையில் தீர்மானம் கொண்டு வந்துள்ளது. எந்த ஒரு மதம், தேசம், இனத்தோடு தீவிரவாதத்தை தொடர்புபடுத்தக் கூடாது என்று தீர்மானத்தில் கூறப்பட்டிருக்கிறது. இந்த தீர்மானத்தை இந்தியா முழு மனதுடன் ஆதரிக்கிறது. இந்தியா பன்முகத்தன்மையின் பிறப்பிடமாக திகழ்கிறது. இந்து மதம், புத்த மதம், சமண மதம், சீக்கிய மதம் ஆகியவை எங்கள் நாட்டில் தோன்றின. இந்தியாவில் சுமார் 20 கோடிக்கும் அதிகமான முஸ்லிம்கள் வசிக்கின்றனர். உலகில் அதிக முஸ்லிம்கள் வசிக்கும் நாடுகளில் ஒன்றாக இந்தியா விளங்கி வருகிறது. தற்போது மத பாகுபாடு மிக பெரிய பிரச்சனையாக உருவெடுத்திருக்கிறது. இதன் காரணமாக உலகம் முழுவதும் ஏராளமானோர் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். முஸ்லிம் மதம் மட்டுமல்ல, எந்தவொரு மதத்தின் மீதும் பாகுபாடு காட்டக்கூடாது. இந்தியாவில் ஹோலி பண்டிகையும் ரம்ஜானும் ஒரே நேரத்தில் கொண்டாடப்பட்டு வருகிறது.
இது இரு பண்டிகைகளையும் நாங்கள் போற்றிக் கொண்டாடுகிறோம். அனைத்து மதங்களையும் சமமாக மதித்து நடக்க வேண்டும். இதை அனைத்து உலக நாடுகளும் கண்டிப்புடன் பின்பற்ற வேண்டும் என்று பேசினார். மனித இனத்திற்கு புற்றாக இருந்து வரும் தீவிரவாதத்தை ஒழிக்க இன்று உலக நாடுகள் ஒன்று கூடி வருகிறது. இதை ஒன்று திரட்டிய முக்கிய காரணகர்த்தாவாக பிரதமர் மோடி இருக்கிறார் என்பதிலும் எந்த சந்தேகமும் இல்லை என புவிசார் அரசியல் வல்லுநர்கள் கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய.